அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான துலாம் ராசியில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த நிகழ்வு அப்படின்னா சுக்கிர பகவான் தன்னுடைய துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு தன்மைங்க. உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கான அதிபதி இந்த சுக்கிர பகவான். இந்த நிகழ்வானது மூன்றாம் அதாவது மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் முதல் இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் வரை நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்களில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது மிதுன ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சுக்கிர பகவான் ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வாக்கு, சொகுசு வாழ்க்கை, காதல், தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம், அழகு, திருமணம் போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர். இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி காலகட்டங்களில் மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. ஏன்னா இது வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே யோசித்து யோசித்து செயல்படக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்கள், ஏன்னா புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எல்லாத்தையுமே தெளிவாக செயல்படுத்தக்கூடிய நபர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து அதில் எந்த விதத்துலையும் தவறுகள் நடந்துடக்கூடாது, மற்றவங்க நம்மளை எந்த விதத்துலையும் குறை சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து நிதானமாக செயல்படக்கூடிய நபர்கள் அப்படின்னு. ஸோ எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தாங்க செய்கிறோம்னா என்ன நடக்குதுன்னே தெரியலைங்க. ஏதோ ஒரு விதத்தில் நான் நினச்ச விஷயங்கள் ஒன்று இன்றைக்கி நடக்கிறது ஒன்றுங்க. நான் ஒன்று பிளான் பண்ணி செஞ்சால் அது வேறு விதமாக நடக்குதுங்க. எல்லாமே எனக்கு எதிர்மறையாகவே நடந்துகிட்ருக்கு. இந்த காலகட்டங்களில் எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போகிறோம்? நான் ஒன்று நினச்சா அது வேறு விதமாக நடக்குது. நான் ஒன்று நினச்சி செஞ்சால், நல்லது நினச்சி செஞ்சால் அது கெட்டதாக போய் முடியுதுங்க. மற்றவங்க உதவி செய்ய போய் அது மூலமாக சில உபத்திரத்தை தேடிக்கொள்ளக்கூடிய சூழல் அப்படிங்கிறது எல்லாமே வந்து மாற்றி மாற்றி நடந்துகிட்ருக்குங்க. நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் சந்திச்சாச்சுங்க. தேவையில்லாத சில இடையூறுகள், நண்பர்கள் மத்தியில் தேவையில்லாத சங்கடங்கள் அப்படிங்கிறது, உறவினர்கள் மத்தியில் இன்றைக்கி மிகப்பெரிய பிரிவினைகள் அப்படின்னு நிறைய காரணங்களை பார்த்தாச்சுங்க. ஸோ தொழில் ரீதியாகவும் நிறைய தடைகள் அப்படிங்கிறது, தொழிலை கரெக்டான விதத்தில் என்னால் நடத்த முடியல. எல்லா திறமையும் இருக்குங்க, எல்லா டேலண்ட்டும் இருக்குங்க, எல்லாம் இருந்தும் அதை சரியான விதத்தில் பயன்படுத்த முடியாமல் இருக்குது. முன்ன மாதிரி என்னால் ஆக்டிவாகவே இருக்க முடியல, சுறுசுறுப்பாக சில காரியங்களை செய்ய முடியலைங்க. எல்லாத்தையும் இறங்கி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக உள்ள வந்து செய்கிறாங்க. ஆனால் திடீர்னு அப்படியே போக போக எனக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக டல்லாயிருது. என்ன தான் காரணம்? என்னுடைய கிரக சூழ்நிலைகள் ஏதாவது காரணமாக, அல்லது எனக்கு ஏதாவது கெடுதல்கள் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பல ஆங்கிளில் யோசித்து யோசிச்சுங்க. செய்கிற வேலையில் கூட பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் அந்த வேலையில் தேவையில்லாமல் இழப்புகளையும் நஷ்டங்களையும் செய்கிற மாதிரி சூழல். இதனால் தொழிலை வந்து பெரிய அளவில் டெவலப் பண்ண முடியலைங்க. அந்த தொழிலில் வரக்கூடிய லாபங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு.
எனக்கு பின்னாடி ஸ்டார்ட் பண்ணவங்களோட பிஸ்னஸ் எல்லாம் நல்லபடியாக ஓடிட்டுருக்காங்க. இன்றைக்கி நான் அதே நிலையில தான் இருக்கேன். நான் பார்த்து அட்வைஸ் பண்ணவங்களாம் இன்றைக்கி ஓஹோன்னு இருக்காங்க. இந்த தொழிலை பண்ணுப்பா, இந்த வேலையை பண்ணு, இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணு, இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுன்னு நான் பார்த்து சொன்னவங்களாம் இன்றைக்கி எல்லாமே நல்ல நிலையில் இருக்காங்க. என்னோட நிலை எந்த விதத்துலையும் மாற்றம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குங்க. இந்த சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுங்க. முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. பிஸ்னஸை கண்டிப்பாக கரெக்டான விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவீங்க. இது வரைக்கும் வந்து தொழில் ரீதியாக இருந்து வந்த இடையூறுகள் அப்படிங்கிறது விலகுங்க. கூட்டாளிகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகுங்க. அதே நேரத்தில் தொழிலை லாபகரமான சூழல் கொண்டு போகிறது, உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டான சூழல் அப்படிங்கிறது நடக்கும். இது வரைக்கும் வந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க கூட அதை விட்டுட்டு சொந்தமாக வந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலையில் என்னதான் விஷயங்கள் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே நமக்கு கிடைக்க வேண்டிய சில பட்டம் பதவியெல்லாம் தமக்கு பின்னாடி இருக்கிறவங்க, மற்றவங்களுக்கு வந்து எந்த வேலையும் தெரியாதவங்க, ஏதோ ஒரு சூழலில் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசி எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை மற்றவங்க தட்டி கழித்து கொண்டு போகிற மாதிரி சில சூழல் ஏற்பட்டுச்சுங்க. இதனால் வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷனாக இருக்கட்டும், ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், தேவையில்லாத ஒரு நபர்களுக்கு போய் சேருதுங்க. அதை வந்து திறமை இல்லாத நபர்களுக்கு போய் சேர்றதுனால தான் இந்த வேலையே வேண்டாம், இது எல்லாத்தையும் விட்டுட்டு வேறு எங்கேயாவது ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நிலைகள் ஏற்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குறோங்க, அந்த வேலையும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் எதிர்பார்த்தபடி ஒரு சில துறைகளில் வந்து நான் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புங்க. வேலை விஷயமா வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்கள் வரைக்கும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. வேலையில் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன், ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. திருமணம் சார்ந்த சில முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருக்குது. வீட்டில் எப்படா சுபகாரியம் நடக்கும், எல்லாருக்கும் தனக்கு பின்னாடி இருக்கிற தன்னோட வயது க குறைவாக இருக்கிறவங்களுக்கு கூட திருமணம் அப்படிங்கிறது ஒன்று கரெக்டாக நடக்குதுங்க. நமக்கு காலாகாலத்தில் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு வேதனைகள், ரொம்ப மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. எல்லா விதத்துலையும் பார்த்தாச்சுங்க. நல்லா பரவாயில்லப்பா, நல்ல பையன், நல்ல பொண்ணு, இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், கூடி சீக்கிரத்தில் அமையும்னு சொல்லி மற்றவங்களாம் நம்மளை பார்த்து நல்லபடியாக தான் பேசுகிறாங்கன்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே மாட்டேங்குதுங்க. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிற சூழலே இல்லாமல் இருக்குது. என்னடா குடும்பத்தில் ஒரு நல்ல சுபகாரியம் நடக்கலேன்னு சொல்லி யோசித்து யோசித்து இதுவே ஒரு மன வேதனை, மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு. அந்த நிலை அப்படிங்கிறது மாறும். நீங்கள் திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல மேன்மை அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையான சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, அவங்க ஆசைப்பட்ட சில விஷயங்கள், ஒரு வீடு கட்டக்கூடிய யோகமாக இருக்கட்டும், ஒரு வீடு வீடு வாங்கக்கூடிய யோகம், ஒரு நிலம் வாங்கக்கூடிய யோகம், அவங்களுக்கு தேவையான ஆடம்பரமான சில விஷயங்கள், நகை நட்டோ ஒரு ஒரு வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். இதனால் இது வரைக்கும் உங்கள் மத்தியில் இருந்து வந்த மன சங்கடங்கள் அப்படிங்கிறது விலகும். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு, பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. சில அமைப்புகள் தான் விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. இதனால் இது வந்து சரி பண்ணுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணோம், நிறைய பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, எதுவுமே சரியான விதத்தில் அமையவே இல்லை, பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கல, நான் செய்யாத தவறுக்கு இன்றைக்கி தண்டனை அனுபவிச்சுட்ருக்கேன், அந்த சூழலை எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு முயற்சியில் இந்த நேரத்தில் வெற்றி அடையுங்க. நீங்கள் பேச ட்ரை பண்ணி அந்த பிரச்சனையை எப்படியாவது ஒரு விதத்தில் சுமூகமாக சரி பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. கண்டிப்பாக ஒருத்தருக்கு வந்து நான் எதிர்பார்த்துட்ருக்கேங்க, அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு கரெக்டான விதத்தில் அமையுமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கூட கூடிய சீக்கிரத்தில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அமைச்சு நீங்கள் நினச்சபடி ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நீங்கள் தேடி போகக்கூடிய வாழ்க்கை கூட உங்களுக்கு சரியான விதத்தில் அமையக்கூடிய ஒரு காரணகட்டமாக இருக்குங்க. இது வரைக்கும் தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிறதாச்சும் மருத்துவ ரீதியாக நிறைய செலவு பண்ணிட்டேன். அந்த குழந்தை பாக்கியம் வேண்டி நாங்கள் செய்யாத செலவுகள் கிடையாது, போகாத கோயில் கிடையாதுங்க. நிறைய முயற்சிகள் பண்ணிட்டோம், நிறைய அந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணிட்டோங்க. நிறைய இந்த செயற்கை கருத்தரிப்பு மூலமாக ஏதாவது ஒரு நல்ல பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சவங்களுக்கு கூட இதனால் வீணாக விரயங்கள் தான் ஆச்சு, நிறைய செலவுகள் தான் பண்ணியிருக்குமே தவிர எந்த ஒரு நிகழ்வு நல்லதாக நடக்கலை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் அந்த ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஒரு இடங்க, அந்த புத்திரர் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ரொம்ப நாளாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. ஒரு வாரிசு இருக்குது, ரெண்டாவது வாரிசுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட அதுவும் ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரும். ஒரு பூர்வீக சொத்தை வாங்கணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், எனக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் அது வந்து கோர்ட்டு கேஸில் இருக்குங்க, பங்காளிகள் மூலமாக சில சொத்து பிரச்சனைகள் வந்துருச்சு, அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருமா? எனக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் முறையாக வந்து கிடைக்குமா? இதை இந்த சொத்துக்களை விற்றுட்டு நாங்கள் வந்து புதுசாக ஒரு வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணலான் இருக்கோம், அந்த சொத்தை வந்து சேல் பண்ணிட்டா நாங்கள் வீடு கட்டுறதுக்கு தேவையான பணம் கிடைச்சிரும், அல்லது வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளோ, அல்லது புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கைகளோ, அல்லது புதுசாக ஒரு இடம் வாங்கணும்னு முயற்சி, இந்த எல்லாமே உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. இதனால் கூடிய விரைவில் புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கட்டாயம் விலகும். ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு தான் பார்த்துட்ருக்கோங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு, யாராவது ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. சம்பாதிக்கிற பணம் மொத்தமாக வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கே சரியாக போயிடுதுங்க. வீணாக விரையும், எதுக்காக ஆகுதுன்னே தெரியல. ஆரோக்கியமாவது நல்லபடியாக இருக்குன்னு பார்த்தா செலவுகள் பண்ணியும் அந்த வீணாக வந்து வினையைத்தான் தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க.
கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது இருக்கும். கல்வியில் கல்வி சார்ந்த சில முயற்சிகள், அரசு அனுகூலம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள், கவர்மெண்ட் எக்ஸாமை வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு ஃபேவரான ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே நேரத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஞாபகம் மறதிகள் அப்படிங்கிறது குறையும். கல்வியில் நல்ல மேன்மை அப்படிங்கிறதும், கல்வி சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய முயற்சிகள், ஒரு அட்மிஷன் சேர்த்துறதுக்கான விஷயத்துலையோ அல்லது காலேஜுக்கு உண்டான முயற்சிகள் கூட இந்த காலகட்டங்களில் கரெக்டாக கிடைக்கும். அதனால் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்புகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும். ரொம்ப நாளாக அந்த கடனால் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க அந்த கடனை அடைப்பதற்கு கட்டாயம் உங்களுக்கு வரவேண்டிய தொகைகள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேருங்க. கூடிய விரைவில் உங்களை கடனை அடைத்து நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு வரவேண்டிய தொகைகள், உங்களுக்கு வரவேண்டிய பணம், அதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. வீண விரயங்கள் ஆயிட்டு இருந்தது, அந்த விரயங்கள் கூட சுப விரயங்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.